தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அய்யம்பேட்டை அருகே உள்ள தேவன்குடி மீனவர் காலனி பகுதியில் மது போதையில் ஏற்பட்ட தகராறில் முடி திருத்தும் தொழிலாளி ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேவன்குடி பகுதியைச் சேர்ந்த இளங்கோவன் என்பவர் முடி திருத்தும் தொழில் செய்து வந்துள்ளார். இவரது மனைவி சரிதா 3 மகள்களுடன் வசித்து வந்தார். இந்த நிலையில் இளங்கோவன் வீரமாங்குடி கிராமத்தை சேர்ந்த ராஜேஷ், முத்துக்குமார் ஆகிய இருவருடன் கணபதி அக்ரஹாரம் தேவன்குடி சாலை இடையே உள்ள மோகன் என்பவருக்கு சொந்தமான மோட்டார் கொட்டகையில் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. மது போதையில் ஏற்பட்ட வாக்குவாதம் சண்டையாக மாறிய நிலையில் ராஜேஷ் மற்றும் முத்துக்குமார் இருவரும் சேர்ந்து இளங்கோவனை தாக்கியுள்ளனர். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த இளங்கோவனை உறவினர்கள் 108 ஆம்புலன்ஸ் மூலம் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி இளங்கோவன் உயிரிழந்தார். தகவல் அறிந்த கபிஸ்தலம் காவல் ஆய்வாளர் மகாலட்சுமி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு இருவரின் மீது கொலை வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து ராஜேஷ் மற்றும் முத்துக்குமார் இருவரையும் போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.